Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து இம்பார்ட்டண்டான விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இது நேற்று போட வேண்டியது. எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதுனால என்னால் உடனுக்குடனே வந்து போஸ்ட் பண்ண முடியல. என்னுடைய வீடியோஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு சாரி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னால் சுத்தமாக நேற்று வந்து வீடியோ எடுக்க முடியல. அதனால தான் நேற்று இந்த அப்டேஷனை என்னால் கொடுக்க முடியல. ஸோ வாங்க இன்றைக்கி என்ன அப்டேஷன்றது போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து நம்மளோட பேஜ்குள்ளே வந்துட்டோம். இதுதான் நம்ம வெப்சைட்டு. ஸோ இதை நம்ம வந்து லாகின் பண்ணுறோம். இங்கே வந்து நான் என்னுடைய ஸ்டாஃப் ஐடி போட்டுக்கிறேன். ஸ்டாஃப் ஐடி போட்டுட்டு இதை நான் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நான் எந்த டேட்டில் ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்றத நான் காட்டுறேன். ஸோ இந்த இடத்துல வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து டேஷ்போர்டுன்னு இருக்கு இல்லையா? ஸோ இந்த டேஷ்போர்டை டச் பண்ணுங்கள். கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி பாருங்கள். கீழே வந்து நம்ம எந்த டீமில் இருக்கோம், என்ன அந்த ச எந்த கண்டனை வந்து நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம், அதே மாதிரி எந்த பிளானை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம், நம்ம என்ன கரெக்ட் நம்ம ஸ்டேட்டஸ் எல்லாமே இந்த இடத்துல காட்டும். காட்டினதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நாலாந்தேதி ஒன்பதாவது மாதம்னு போட்டிருக்கேன். எனக்கு இன்றைக்கி தான் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ என்ன மாதிரி இன்றைக்கி யாரெல்லாம் நீங்கள் வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களோ எல்லாருக்குமே all the best and congratulations. ரொம்ப நாள் கழிச்சு அதுக்கப்புறம் புது வெப்சைட்குள்ளே போயிட்டு நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி டேட்டு கொடுத்துருக்குறவங்களுக்குலாம் இன்றைக்கி ஒர்க்கு ஸ்டார்ட். இதை பார்க்காதவங்க இப்போ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இதுக்கு மேலே ஈவினிங்காக சார் வந்து ஈவினிங்காகவும் மதியானமோ எப்போன்னு தெரியல, சார் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. கொடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம வெப்சைட்குள்ளே போயிட்டு நம்ம ஒர்க்கை பார்க்கணும். நான் வீடியோ எடுக்கணுன்றதுக்காக தான் வெப்சைட்குள்ளே வந்திருக்கேன். இந்த மாதிரி டேட்டை கொடுத்துருவங்க அஞ்சாந்தேதி ச கொஞ்சம் மெம்பர்ஸ்க்கு அஞ்சாந்தேதி, கொஞ்சம் மெம்பர்ஸ்க்கு வந்து பத்தாந்தேதி, எட்டாந்தேதி, ஏழாந்தேதின்ட்டு லாஸ்ட்டு ஒரு பதினெட்டாந்தேதி வரைக்கும் போயிருக்கு. இருபதாந்தேதி வரைக்குமே போயிருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டாக்கா சார் அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்க்கலனாக்கா நேற்று ஈவினிங் வந்து சார் வந்து ஒரு அஞ்சு இல்லை ஆறு வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. நான் இன்றைக்கி வந்து எனக்கு நோட்டீஸ் போர்டு நோட்டீஸ் போர்டில் சொல்லியிருக்கிற விஷயத்த நான் வந்து ஒரு சில விஷயம் தான் இங்கே சொல்ல போகிறேன். மீதி விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து நோட்டீஸ் போர்டை போய் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அங்கே அவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. சார் அளவுக்கு என்னால் டீட்டெயிலாக சொல்ல முடியல. பட் ஒரு சில விஷயம் என்னன்னாக்கா ஒரு சில காரணங்களுக்காக நாங்கள் பேட்ச் பை பேட்சாக வந்து பிரிச்சிருக்கோம். ஏன்னா சன் அப்படியே சடனாக கொண்டு போய் வெப்சைட்டில் டிராஃபிக்கை கொடுக்க முடியாதுன்ற ஒரு சில ரீசன். அண்டு இன்றைக்கி நாலாந்தேதி எனக்கு ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு, அப்போ அஞ்சாந்தேதி ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகிறவங்களுக்கு அன்றைக்கி எனக்கு வேலை இல்லையா அப்படின்னா எதுவுமே ஒரி பண்ணிக்காதீங்க. எல்லாருக்குமே உங்களோட பேஜை ஓப்பன் பண்ணி உங்களுக்கான டாஸ்க்கு கொடுக்கும்போது அங்கே எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி நீங்கள் வந்து டாஸ்க்கு பண்ணும்போது எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு ஏறும், அதே மாதிரி இன்றைக்கி டான்ஸு டாஸ்க்கு முடிச்சிட்டேக்கோ அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்போ நெக்ஸ்ட் ஒர்க்கு அது முதற்கொண்டு எல்லாமே உங்கள் வெப்சைட்குள்ளே ஷோ ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதை பற்றி யாருமே ஒரி பண்ணிக்காதீங்க. நமக்கு எந்த மாதிரி இருக்குமோ அப்படின்ற பயமும் இருக்காது, பயமும் வேண்டாம். ஏன்னா அந்த அளவுக்குலாம் நம்ம பயப்படுற மாதிரிலாம் சார் வந்து நமக்கு ரொம்ப டஃப்பாலாம் வைக்க மாட்டாங்க.
ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு ட்ரைனிங் பீரியடுன்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இப்போ டுவெண்ட்டி டேஸ்க்கு டெமோ வீடியோ தான் நமக்கு போயிட்டுருக்கு. அந்த டெமோக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆட் ஆகுன்றது அவங்க ஷோ ஆகிடும். ஏன் இப்படி டெமோ வீடியோ கொடுக்குறீங்க? ட்ரைனிங் பீரியடு வேறு, ட்ரைனிங் வேறு, டெமோ வேறு. டெமோ ஃபஸ்ட்டு எப்போவுமே நம்ம வந்து எஸ்பிஓக்குள்ளே வந்து ஒரு அப்டேஷன் ஆரம்பிக்கும் போது டெமோ செக் பண்ணி தான் பார்ப்போம். ஏன்னா தெரியாமல் வந்து ஏதாவது செஞ்சு வச்சுருவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண போகிற எல்லாருமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டேன்றதுனால எல்லாமே வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் போட்டு எப்படி ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதை யூடியூப்லேயும் அப்லோட் பண்ணுங்கன்னு சார் சொல்லியிருக்காங்க. ஏன்னா தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கி நம்ம வேலை பார்த்த மாதிரி தான் நாளைக்கு வந்து ஸ்டார்ட் ஆக போகிறவங்க வந்து அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது இல்லையா? ஸோ அதனால் இன்றைக்கி நான் ஒர்க் பண்ண போகிறதையும் வீடியோ எடுத்து போடுவேன். இப்போ போஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் நாளைக்கு இல்லை நாளான்னைக்கெலாம் யார் யாருக்கு ஸ்டார்ட் ஆகுதோ அதேமாதிரி தான் உங்களுக்கு எல்லாருக்குமே ஸ்டார்ட் ஆகும். ஸோ இன்ஃப்ளூயன்சர்னால் இன்ஃப்ளூயன்சர், பிளாக் கண்டென்ட் ரைட்டர்னால் பிளாக் கண்டென்ட் ரைட்டர்னால் கண்டென்ட் ரைட்டர், அண்ட் அடுத்தது வந்து மைக்ரோவால்க் டாஸ்கர். ஸோ இந்த மூணுக்குமே இன்றைக்கி தான் நாலாந்தேதிக்கு கொடுத்துருக்குறவங்களுக்கு ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகும்போது எல்லாருமே ஸ்க்ரீன் ரெக்கார்ட் எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. அடுத்து உங்கள் டீமுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த விஷயத்தை தான் சார் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ண சொன்னாங்க. அது இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து கம்பெனி பற்றினது, அப்புறம் ஒர்க்கை பற்றின சம்மந்தம். ஸோ இந்த மாதிரி நிறையா பேமெண்ட் போயிட்டுருக்கு இல்லையா? பேமெண்ட் போயிட்டுருக்கிறது வந்து இப்போ வந்து நிறைய பேருடைய டவுட் என்னென்னா, நாங்கள் எல்லாருமே தானே சேமாக வந்து பேமெண்ட் கொடுத்தோம், எங்களுக்கு மட்டும் ஏன் இன்னும் பேமெண்ட் வரல அப்படின்னு கேட்குறீங்க. ரீஃபண்ட் மெம்பர்ஸ்க்குன்னு தான் சொன்னீங்க. பட் என்கிட்ட என்னுடைய டீம் கேட்ட விஷயத்துக்காக நான் இங்கே சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ வந்து பேமெண்ட் எல்லாருக்கும் மொத்தமாக தான் கொடுத்துட்ருந்தாங்க. ரீஃபண்ட் மெம்பர்ஸ்க்குமே வந்து ஒர்க்கிங் வாலெட்டில் இருக்கிறது தான் சேர்த்து கொடுத்தாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம தான் ரீஃபண்ட் வாங்கிட்டு போயிட்டோமே, நம்ம ஏன் ப்ரூஃப் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து ஒரு ரெண்டாயிரம் மெம்பர்ஸ்க்கு போயிருக்கு பேமெண்ட். பட் ப்ரூஃப் வந்து ஒரு இரநூறு ப்ரூஃப் கூடமே எஸ்பிஓக்கு வரலை. ஸோ அதனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, ரீஃபண்ட் அமௌண்ட்டை மட்டும்தான் போட்டிருக்காங்க. யாருக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு எஸ்பிஓவே வேண்டாம் அப்படின்னு ஃபார்மில் வந்து நீங்கள் சைன் பண்ணி ரிஜெக்ட் கொடுத்தவங்களுக்கு, அடுத்து வந்து எனக்கு வேணவே வேணான்னு மெயில் போட்டவங்களுக்குலாம் போயிட்டுருக்கு. உங்கள் ஒர்க்கிங் வாலெட் அமௌண்ட் வரணுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய பேமெண்ட் ரிசீவ் ஆனது மெயில் பண்ணி நீங்கள் சொல்லிவிட்டு உங்களுக்கு இன்னொரு மெயில் வரும், அதில் நீங்கள் சைன் பண்ணி அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுடைய ஒர்க்கிங் வாலெட் அமௌண்ட்டை கொடுப்பதா சார் சொல்லியிருக்காங்க. அதை ஃபுல் ஆடியோ வந்து எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் இருக்குது, அதை போய் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா நம்ம வந்து ரீஃபண்ட் அமௌண்ட் வந்துருச்சு, நமக்கு நெக்ஸ்ட் அமௌண்ட் வெயின் வந்துடும், நம்ம எதுவுமே பண்ண வேணாம்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காதிங்க. நீங்கள் நோட்டீஸ் போர்டில் இருக்கிற அம்மா வாய்ஸை கேட்டுக்குங்க. கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது அதுக்கப்புறம் அதுக்கு ப்ரொசீஜர் பண்ணிங்கன்னா தான் உங்களுடைய ஒர்க்கிங் வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டும் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ இனிமேல் அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும் எஸ்பிஓ பற்றி. ஸோ இனிமேல் வந்து நான் கண்டினியூவாக வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருப்பேன். இவ்வளோ டிலே ஆனதுக்கு சாரி. அண்ட் இனிமேல் வந்து கண்டினியூவாக வந்துட்டுருக்கும். Thanks for வாட்சிங்.